பணியாற்றும் இடத்தில் பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்திற்கான உலக தினம் ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி அன்று அனுசரிக்கப்பட்டது. அதனை முன்னிட்டு ஜே எஸ் எஸ் மருந்தாக்கியல் கல்லூரியில் தே லக்ஷன் தலைமையில் முனிசிபல் மார்க்கெட் இதனை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த விழாவையும் ஏற்பாடு செய்திருந்தது. மேலும் தீயணைப்பு துறையின் சார்பில் தீ பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து உதகை மருத்துவக் கல்லூரியில் இருந்து டாக்டர் ஜெயகணேஷ் மூர்த்தி அவர்கள் மாரடைப்பு வந்தால் எப்படி முதலுதவி தருவது என்பதை பற்றியும் எடுத்துரைத்தார். ஜே எஸ் எஸ் மருந்தாக்கியல் கல்லூரியிலிருந்து மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் உடல் பரிசோதனை மற்றும் மருத்துவ முகாமினை நடத்தினர். உதகை நகராட்சி சந்தை தலைவர் ராஜா முகமது அவர்கள் இதற்கான ஏற்பாடு செய்திருந்தார்.
நடவடிக்கை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வந்து இப்போ மழை காலம் வருது, புயல் வருது, அப்போ வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. அது மாதிரி வெயில் காலத்தில் வந்து நம்ம வந்து இருக்கிற இடத்த கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். சுத்தம் பண்ணி வச்சுருக்கப்ப வந்து கொஞ்சம் காலையில் வெள்ளம் நினச்சி பனிப்பதத்தில் கொஞ்சம் குப்பையை கொளுத்திக்கலாம். மத்தியான நேரத்தில் கொளுத்திங்கன்னா அது ஒன்று என்ன ஆகும், ஒரு காற்று அடித்து நம்மளோட கெட்ட நேரம் வந்து தீ பிடிச்சி எரியும். நீங்கள் மண்ணெண்ணெய் ஊற்றி பற்ற வைங்க, அந்த மண்ணெண்ணெய் இருக்கிற வரைக்கும் எரியும். பெட்ரோல் ஊற்ற வந்து தண்ணியை ஊற்றுனா எரிய நெருப்புல தண்ணி ஊற்றுறாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எரியிற நெருப்புல தண்ணி ஊற்றுனா என்ன ஆகும்னா நம்ம அறியாமல் தண்ணி ஊற்றிடுவோம், வேறு வழி இல்லை. டக்குன்னு என்னடா இருக்குன்னு ஒருத்தர் வந்து
தண்ணி ஊற்றினா உங்களுக்கு வந்து அமையாது, அதிகமாக தான் ஆகும், அதிகமாக தான் ஆகும். இதுக்கு வந்து நம்ம உள்ள உள்ள சாக்கை வந்து டிப் பண்ணிட்டு ஆக்சிஜனை வந்து தடைப்படுத்தும்.
இப்போ அந்த இடத்துல நம்மளுக்கு சாக்கு கிடைக்கலன்னு வைங்க.
கிடைக்கல.
ஆ
அதான் மேட்டு சொல்றாரு, கீழே இருக்கிற மேட்டு, வீட்டில் கீழே இருக்கிற மேட்டை சொல்றாரு.
எப்பயும் போட்டிருப்போம்.
இல்ல இல்ல வீடுன்னு இல்ல.
ஆ இப்படி முன்னாடி ஆ அது ஏன்னா முன்னாடி போட்டால் தேர்ச்சி ஆயில் தெரிச்சு நம்ம மேலே விழுந்து நம்மளை பிடிச்சிக்கிறோம்.
எப்படி வேணாலும் போடுங்க, எப்படி வேணாலும் போடுங்க, உங்களுக்கு ஆப்போசிட்,
நீங்க இப்படி போட்டீங்கன்னா
உங்களுக்கு சேஃப்டி, உங்களுக்கு சேஃப்டி.
ஆ
அப்படி போடக்கூடாது.
போட்டோம்னா என்ன ஆகும், மேலே வந்து மேலே வந்து
நம்மளுக்கு அடிக்குது.
இப்போ வந்து பெரிய பெரிய வீடுகள்.
அந்த பாயிண்ட் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு கடப்பாறை விட்டு குத்துனோம்னா லைன்ஸாக கேப் ஆகும். அது இந்த பாயிண்ட்டை உள்ளே அனுப்பிச்சிட்டு இதை வந்து அமுத்துனோம்னா ஸ்ப்ரெட் ஆகிடும். ஒரு குறிப்பிட்ட அளவு வந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும். லிஃப்ட்ல இருந்து ஆளை வந்து பண்ணிடலாம், ரெஸ்கியூ பண்ணிடலாம், எடுத்துடலாம்.
வெளியே எடுத்துடலாம் இல்லைங்களா?
ரெண்டாவது, காரில் யாராவது ஆக்சிடென்ட் ஆகி ஸ்டேரிங்கில் வந்து மாட்டிடும். இந்த ஸ்டேரிங் ராடை வந்து இது கட் பண்ணிடும். இது கட் பண்ணும், ஸ்டேரிங் ராடே கட் பண்ணிட்டு ஆளை வந்து ரெஸ்கியூ பண்ணும். அதனால் டபுள் பர்பஸ்க்காக இந்த மாதிரி எக்யூப்மெண்ட். அயன் கட்டுறேன், இது வந்து அயன் கட்டுறேன். அது நம்மளுக்கு அது தெரியும் எல்லாருக்குமே. அது வந்து பவர் ஷா நம்ம ஊட்டியில் மழை காலத்தில் யூஸ் பண்ணுற பொருள். இதுதான் அதிகமாக நாங்கள் ஜூன் ஜூலை மழையில் வந்து இதுதான் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். இது பவர் ஷா வந்து எங்களுக்கு கொடுத்துருக்க எக்யூப்மெண்ட்டு. ரெண்டாவது லைஃப் பாய் லைஃப் ஜாக்கெட். நம்ம போட்டிங்லலாம் போகிறோம்னா கண்டிப்பாக வந்து லைஃப் பாய் போடாமல் யாரும் போகாதீங்க. எல்லாம் நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸு தெரியணும், செல்ஃபி எடுக்கும்போது நல்லபடியாக ட்ரெஸ் பார்க்கணுன்றதுக்காக இது யூஸ் பண்ணாமல் எல்லாமே போட்டில் போயிடுறாங்க. இது போடாமல் யாருமே வந்து கண்டிப்பாக இது போட்டிங்கில் போயிடாதீங்க. நீலகிரி மக்களுக்கு வந்து ஸ்விம்மிங் வந்து மேக்ஸிமம் வந்து வராது. இருந்தாலும் நம்மளோட பசங்களுக்கு வந்து பசங்களுக்கு வந்து ஸ்விம்மிங் கற்றுக் கொடுத்துருக்காங்க.
யாருக்கும் தெரியாதுங்க.
நிறைய இடத்துலலாம் நாங்கள்.
Thank you so much, sir. Office.
இதுக்காக தான் வந்திருக்கிறாங்க. வாங்க.
இப்பதான் முகாம் கொஞ்ச நேரத்துக்கு செக்அப் பண்ணிட்டு.
நீ செக் பண்ணிட்டியா?
நேற்று நேற்று சேரம்பாடியில் சேரம்பாடியில் ஒரு துணிக்கடை நேற்று நைட் நேற்று அதுதான் நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம். சேரம்பாடி இதே மாதிரி ஒரு சின்ன ஒரு லீக்கு, ஒயர் லீக்கு பண்ணி இருபது லட்ச ரூபாய் ஒரு கடை முழுசுமா முந்தா நேற்று.
சரவணா இங்க பாருங்க.
ஒரு எளிமையான தமிழ்ல ரொம்ப எளிமையான நம்மகிட்ட பேசின ஒரு அதிகாரிக்கு நன்றி.
இங்க ராஜண்ணா.
பேச்சு மூச்சு இல்லாமல் ஆயிட்டாரு. அப்போ அவருக்கு என்ன பண்ணுறது என்னன்றது நான் எப்படி இப்போ என்ன உதவி என்ன பண்ணணும் எப்படின்றது நான் உங்களுக்கு சின்ன டெமோ மாதிரி காமிக்கிறேன். நான் காமிச்ச பிறகு நீங்களே வந்து இதில் நான் சொல்கிறத கவனமாக கவனிச்சுட்டு நான் எப்படி செஞ்சேனோ அதே மாதிரி நீங்கள் இதில் செஞ்சு பார்க்கலாம், சரிங்களா? இது பேர் மேனிக்வின். தமிழில் குடும்பாவின்னு சொல்லுவாங்களா சார்? தெரில எனக்கு என்ன சொல்லுவாங்கன்னு தெரில.
குடும்பாவி குடும்பாவி.
குடும்பாவி தான். இது மேனிக்வின். இது வந்து நம்ம யூஸ்வலாக ஒரு பொம்மை மாதிரி இருக்கும். இதில் உள்ளே எல்லாம் லங்ஸ் எல்லாம் அதே மாதிரி செயற்கையாக நம்ம இது இயற் செயற்கையாகவே செட் பண்ணி வச்சுருப்பாங்க. லங்ஸு, நுரையீரல் எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது கூட நம்ம இதயத்தை எப்படி நம்ம அமுத்துனா உடம்பு அமுத்துனா கீழே போகுமோ அதே மாதிரி இதுவுமே கீழே. ஹலோ
சரவணா.
வந்து அடைப்பு தான் இருக்கா நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். அப்போ வந்து பல்செட்டு தான் மாட்டியிருக்கா, இல்லை ஹோட்டல்லேயே சாப்பிட்டுட்டு இருக்கோம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்றாரு, முழுங்கும் போது தொண்டை குழாயில் போய் மாட்டிடும். தொண்டை குழாயில் மாட்டிருச்சுன்னா அவர்னால பேச முடியாது, மூச்சு அடைக்க முடியாது, இப்படியே பிடிச்சிட்டு விழுந்துருவாங்க. யூஸ்வலாக குழந்தைங்களுக்கு தான் வயிறும் அசையாது தெரியும், கண்ணால் பார்க்குறது. அவங்க மூச்சு விடுற காற்று வந்து நம்ம த இதில் மூஞ்சில் வந்து படும். அப்போ வந்து அதுவும் உணரவும் முடியும், நம்மளால் உணரவும் முடியும். ஸோ அப்போ மூச்சு விடலை, மூச்சு விடலை, வயிறும் அசையலை, காற்றும் வரல. சரி.